ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம், சௌக்கியங்களா?
ஆ சௌக்கியம் சௌக்கியங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறேங்க. ஒன்றும் தொந்தரவு இல்லை.
நல்லா மகிழ்ச்சிங்க. ஒன்று ஒன்று வாசிப்புல இருந்தேங்கய்யா, அதனால ஃபோன் அணைச்சி வச்சிருந்தேன். அது சொல்லிட்டு தான் அணைச்சி வச்சேன்.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம்,
அதான். சரி சரி.
சந்தோஷங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த சிவகிரி நியூஸ்ன்னு சொல்லி ஒரு குரூப் ஆரம்பித்தோம்.
ம் சரிங்க.
நாங்களே எதிர்பார்க்காத அளவில் ஒரு இரநூத்தம்பது பேர் சேர்ந்துட்டாங்க.
சந்தோஷங்கய்யா, சந்தோஷங்கய்யா. ஆ
ஏன்னா உள்ளூர்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டில், வெளியூர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு தகவல் தொடர்பு ஏற்படுத்தணுன்ட்டு.
சரிங்க
இப்போ அதில் வந்து இந்த உங்கள் செய்தி வந்து இப்போ ஒரு நண்பர் போட்டிருந்தாங்க.
சரிங்க சரிங்க. ஆ ஆ
அப்போ அதை பற்றின கூடுதல் செய்திகள் வந்து குரல் வழியாக சொன்னால் அவங்களுக்கும் குழுவில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் அழைப்பு விடுத்த மாதிரி இருக்கும்.
சரிங்க சரிங்க.
அதை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள்.
ஆ சரிங்கய்யா, சரிங்க சரிங்க.
சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க. ஸோ முதலாவதாக நீங்க சிவகிரியிலிருந்து இந்த ஒரு அழைப்புதலை பார்த்துட்டு ஆர்வத்துல கேட்டதுக்கு நன்றி.
சரிங்க,
ஏதோ ஓரளவு பரவலா அது போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவுமே உற்சாகம் அளிக்குதுங்கய்யா.
கண்டிப்பாக.
ஆஹ் ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இது வந்து கருத்தொத்த ஒரு நான்கு நண்பர்கள் சேர்ந்து சினிமா இன்றைய காலகட்டத்துல பெரிதும் வியாபாரமயமாகி இல்ல வணிக கலாச்சாரம் இல்ல மாதிரி நுகர்வு கலாச்சாரத்திற்கு துணை போகிற இந்த மாதிரி ரசனைகளை மட்டுப்படுத்துகிற இன்னும் மட்டம் தட்டுகிற அநேகமான திரைப்படங்கள் வந்து இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்ப இந்த ரசனை சார்ந்த புரிதல் சில படங்களை இந்த மூலமா தான் நாம அதை கொடுக்க முடியும். ஒரு சினிமாவை ரசிக்கிறது எப்படி, சினிமாக்குள்ள நாம் கரையிறது எப்படி, அந்த சினிமா எப்படி வந்து ஒரு அதுக்குண்டான அந்த கோட்பாடுகளிலிருந்து ஒரு சினிமா எப்படி வந்து வரும், அப்படியான சினிமாக்கள் நமக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் இப்படிங்கிற பத்திய போதாம நம்மகிட்ட இருக்கு, நிறையவே இருக்கு. ஸோ இதை ஈடுகட்டும் இதை ஈடுகட்டுவதற்காக ஒரு முயற்சி இந்த ரசனை சார்ந்த திரைப்படங்களையும் ஒரு சினிமா ஒரு முழுமையான ஒரு ஒரு உன்னதமான சினிமாக்கள் மனிதர்கள் பார்க்கிறப்ப அவங்களுக்குள்ள ஏற்படுத்துகிற தாக்கம் என்ன அப்படிங்கறத ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமைப்பை தொடங்கி இருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா நான் வந்து அடிப்படையில ஒரு ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், இன்னொரு நண்பர் வந்து பாத்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி தமிழாசிரியர், இன்னொரு நண்பர் வந்து பாத்தீங்கன்னா புத்தக கடை வச்சிருக்காரு, பிளஸ் அந்த ஐஏஎஸ் அகாடமி நடத்திட்டு இருக்கிறாரு. இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா வழக்குரைஞர், கோயம்புத்தூர்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா வழக்குரைஞரா இருக்கிறாரு. ஸோ இந்த நான்கு நண்பர்கள் சேர்ந்து தொடங்கி இருக்கிறோம். இந்த வருடத்தினுடைய முதல் படமா வந்து நம்ம அந்த டெர்சு உசாலா அப்படின்னு சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய படம், அது மாஸ்டர் அகிரா குரோஷோவா என்கிற மிகப்பெரிய இயக்குனர் அந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல எடுத்த படத்தை போடுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து இயற்கைக்கும் மனிதனுக்குமான தொடர்பு வந்து பல்வேறு காரணங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கிறப்ப அதை புரிய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காவியம் அந்த படம். ஸோ அந்த படத்துல இருந்து தொடங்குவோம் அப்படிங்கிற அடிப்படையில இதை நாங்க இப்பதான் ஒரு புள்ளியா நாம வந்து நாம வந்து தொடங்கி இருக்கிறோம். ஆஹ் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு வந்து எந்த விதமான கட்டணமோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு என்ன சொல்றது, ஒரு குறைந்த வசதி இருக்கக்கூடிய ஒரு அரங்குல இந்த நிகழ்ச்சியை நாங்க இப்ப முதற்கட்டமா ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கு கிடைக்கக்கூடிய தொடர் வரவேற்பை பொறுத்து இது வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல விரிவடையும் அப்படிங்கிற நம்பிக்கையில உங்களோட சேர்ந்து நாங்களும் பயணிக்க இருக்கிறோம். இதுதான் இதை பற்றி ஒரு சுருக்கமான அறிமுகம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இப்போ இந்த மாதிரியான மாற்று சினிமாவிற்கான தேவை என்ன?
மாற்று சினிமாக்கான தேவை என்னன்னா, இன்றைய காலகட்டத்துல மக்களினுடைய சிந்தனை இருக்குல்ல, சிந்தனையை வந்து தன்மையப்படுத்துகின்ற போக்க சினிமாக்கள் எடுத்துட்டு இருக்கு. அவங்க அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு உண்மை உண்மையான கருத்துன்னு ஒண்ணு இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஒரு உண்மையான கருத்துன்னு ஒண்ணு இருக்கு. அந்த உண்மையான கருத்துலிருந்து தான் அவங்க வந்து தனக்கான தெளிவை நோக்கி நகர முடியும். அப்ப அப்படியான தன்னை தானே சுய பரிசீலனைக்கு உட்படுத்துகின்ற அல்லது ஏதேனும் ஒரு விஷயம் பொறுத்து தனக்கான ஒரு சுய கருத்தை உருவாக்குகின்ற வகையில இன்னைக்கு சினிமாக்கள் வருவதில்லை. அப்ப இதெல்லாம் சேர்ந்து ஒரு பொதுவான கருத்தை சினிமா வலியுறுத்துகிற கருத்துக்கு வந்து நம்மளை இழுத்துட்டு போறக்கூடிய ஒரு சினிமாக்கள் தான் வந்துட்டு இருக்கு இன்றைய இன்றைய காலகட்டத்துல, குறிப்பா தமிழ் சினிமாக்கள்ல. அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நுகர்வு கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம் அல்லது இதெல்லாம் சரிதான், இப்ப இப்படித்தான் இந்த காலம் போயிட்டு இருக்குது என்பதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இந்த மாதிரியான இதற்கு ஆதரவு அல்லது இதற்கு துணை போகிற சினிமாக்கள் அதிகமா வந்துட்டு இருக்கு. அப்ப இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம் இந்த மாற்று சினிமாக்களையும் இந்த சினிமாக்களினுடைய உன்னதமான வடிவத்தையும் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒட்டி தான் இதை நாம் தொடங்கி இருக்கிறோம். இப்ப மாற்று சினிமாக்களுக்கு எப்பவுமே தேவை இருக்கு.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க.
இப்ப நம்ம அடுத்த கட்ட தலைமுறையை இந்த சினிமாவை கொண்டு சேர்த்துற முடியுமா? அதற்கான முன்முயற்சிகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குது? எந்த அளவுக்கு இளைஞனுடைய ஆதரவு இருக்குங்க?
இல்லை, இளைய தலைமுறையை பொறுத்த வரைக்கும் விசுவல் மீடியம் எப்பவுமே ஒரு கவர்ச்சிகரமான ஒரு மீடியம் தான்.
ம்.
இளைய தலைமுறையை பொறுத்த வரைக்கும் குறிப்பா அந்த எட்டா எட்டு வயது ஏழு வயது குழந்தைகள் இருந்து ஒரு இருபது இருபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில இந்த விசுவல் மீடியம் என்பது ரொம்ப அட்ராக்ஷனான மீடியம். அதே நேரத்தில் அந்த விசுவல் மீடியத்தை தான் அவங்களும் பயன்படுத்துறாங்க. அந்த விசுவல் மீடியத்தின் மூலமாக தான் தன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு மாதிரியான காலகட்டத்துக்குள்ள இப்ப வந்து அவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப சினிமாக்கள் என்பது கட்டாயமா அவங்களை ரொம்பவுமே ஈடுபடுத்தக்கூடிய ஒன்றுதான். ஆனா இன்னைக்கு அவங்கள வந்து நான் சொன்ன நான் இதுக்கு முன்னாடி சொன்னது மாதிரியான ஒரு ஒரு பக்கமா இழுத்துட்டு போகிற போக்கு தான் இருக்கு. அப்ப இவங்க இப்படியான சினிமாக்களும் இருக்கு, இது இப்படி எல்லாம் பார்க்கலாமே அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா கட்டாயமா அவங்களுடைய சிந்தனைகள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். நம்முடைய நோக்கமும் அதுதான். சோ அந்த அடிப்படையில இது கட்டாயமா ஏதேனும் ஒரு பத்துக்கு ஒரு ரெண்டு பேரையாவது யோசிக்க வைக்கும், ஒருத்தரையாவது செயல்பட வைக்குங்கிற ஒரு குறைந்தபட்ச இலக்கத்தை நாம் நோக்கமா வச்சு இதை செயல்படுறோம் இருக்கிறோம் செயல்பட இருக்கிறோம்.
அ சாதாரண சினிமா பார்வையாளனை வந்து ரசிகனாக இருக்கிறவனை வந்து நல்ல படங்களை பார்க்க வைத்து அவங்கள வந்து விமர்சகனாகவும் மாற்றக்கூடிய அ நம்முடைய முயற்சி.
விமர்சகனாகவும் மாற்றலாம், படைப்பாளியாகவும் மாற்றலாம். அவன் ஒரு ஒரு பெரிய திரைக்கதையாசிரியரா வரலாம், அல்லது ஒரு பெரிய கதாசிரியரா வரலாம், ஒரு இயக்குனரா வரலாம், அல்லது ஒளிப்பட அந்த ஒளி ஓவியத்துல தன்னை நிலைநிறுத்திக் கொள்றவங்களா வரலாம், இல்ல கிரிட்டிக் அனாலிசிஸ் கொடுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
இதுல இருந்து நான் உள்வாங்கிட்டு சமகாலத்துல இருக்கிற சினிமாக்களை நான் வந்து விமர்சனம் செய்யறேங்கிற அந்த விமர்சன மரபை கூட அவங்க அவங்க தொடர்ந்து முன்னெடுக்கலாம். இந்த மாதிரி பல துறைகளும் இது மூலமா முடுக்கம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்க.
இப்ப வணிக நோக்கி வணி வணிக சினிமாவை நோக்கி போய் அவங்களுடைய படைப்புத்திறனை மழுங்கடிக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து விடுபட முடியும்.
விடுபடணும். விடுபட்டா தான் நல்ல நல்ல திரைப்படங்கள் வரும். அப்படியெல்லாம் வந்துட்டு இருந்த இதுதானே நம்மளுதும். நம்ம நம்மளே எவ்வளவு நல்ல படங்கள் வந்துட்டு இருந்துச்சு, எவ்வளவு இப்பவும் வருதுதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்ப நம்ம நம்ம வரலன்னு சொல்ல முடியாது. பட் அதனுடைய விழுக்காடு என்பது மிக மிக குறைவா இருக்கு. அந்த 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 சொற்பமான விழுக்காடு வந்து ஒரு பெரிய ஜனத்திரளுக்குள்ள எடுபடாம போயிருது. அப்ப அது என்ன ஆயிருதுன்னா, அந்த அலை வந்து அப்படியே அலை அலை அடிக்கிறதுக்கு முன்னாடியே அது வந்து அப்படியே நின்றுது.
ரொம்ப சந்தோஷங்கய்யா. உங்க சில நிமிடங்கள் பேசினாலும் கா காதில் தேனாறு பாய்ந்தது போல இருக்குது. உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய முகவரி, அலைபேசி எண்ணெல்லாம் சொல்லுங்க.
சரிங்க. ஏ அந்த அழைப்பதில் இருக்கக்கூடிய அதே எண் தாங்க, ஒன்பது ஆறு எட்டு எட்டு எட்டு.
உங்க குரல் மூலமாவே சொல்லணும். ஆ உங்க குரல் மூலமா இன்னொரு தடவை சொல்லுங்க. பெயர் சொல்லுங்க.
என் பெயர் வந்து கார்த்திக்.
ம்.
கார்த்தி இந்த நிகழ்வினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
என்னுடைய எண் வந்து ஒன்பது ஆறு எட்டு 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 ஐந்து ஆறு சுழியம் சுழியம் ஆறு.
ஆ ரொம்ப சந்தோஷங்கய்யா. நாங்களும் உங்களோட கைகோர்த்து கொண்டு பயணிக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறோம்.
சரி, கட்டாயங்க. இப்ப என்னன்னா, நாம் குறைந்தபட்சம் ஒரு நாற்பது பேர் அமர்ந்து பார்ப்பதற்கான அரங்கு தான் எங்களுக்கு உடனடியாக தயார் செய்ய முடிந்தது.
ம், ம், ம்.
ஸோ அந்த அடிப்படையில நாம முன்பதிவு செய்கிற அந்த நாற்பது பேர்களுக்கு மட்டும்தான் இப்போ நாம வந்து அதை அவங்களுக்கான ஒரு குறைந்தபட்ச சௌகரியத்தோட நம்ம இந்த இதை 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 வந்து என்ன திரையிட நிகழ்ச்சியை நடத்த முடியும்
அந்த கூகுள் ஃபார்ம கூட பார்த்தோம்.
அப்படிங்கிற தகவலையும் அடி ஆமா ஆமா ஆமாங்க.
பார்த்தோம், பார்த்தோம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சரி சரி.
ஆனா அதிகமா கூட்டம் வர்றது ரொம்ப நல்லது. அடுத்த தடவ பெரிய கூட்டத்த சேர்த்திடலாம். <laughs>
அதிகமா கூட்டம் வந்தா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தாங்க.
சந்தோஷம்.
ஆமாங்க ஆமாங்க.
<laughs> ரொம்ப சந்தீங்க.
சரி சரி.
நன்றி, நன்றி. வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.